நீங்க வீட்டில் இந்த செருப்பா பயன்படுத்துறீங்க? அடப்போங்க, இது தெரியாமல் இருக்கீங்க. 1 லட்சம் அப்பு. அத்தியாவசிய பொருட்களின் பட்டியலுக்குள் செருப்பு வந்து ரொம்ப காலமாகிறது. இன்றைக்கு கால்களில் செருப்பில்லாமல் நடப்பவர்களை பார்ப்பது வெகு அரிது. கால்களுக்கு பாதுகாப்பு என்பதையும் தாண்டி சுகாதார காரணங்களுக்காகவாது அதை அணிய வேண்டியது நம் எல்லோருக்குமே அவசியமாகிறது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள், இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மட்டுமின்றி பலரும் உடல் நலத்தை காக்க இப்போது பிரத்யேக காலணிகளை பயன்படுத்துகின்றனர். சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்தியாதான் மாபெரும் காலணிகள் உற்பத்தியாளர். இந்தியாவில் கான்பூர், ஆக்ரா, தமிழகத்தில் ராணிப்பேட்டை, வாணியம்பாடி மற்றும் ஆம்பூர் ஆகியவைதான் காலணி உற்பத்தியில் முன்னணியில் இருக்கும் ஊர்கள். Reebok, Puma, Sparx, Bata, Liberty, Adidas, Nike, Arrow என்று இந்தியாவில் விற்பனையில் சக்கை போடு போடும் ஃபுட்வேர் பிராண்டுகளின் பட்டியல் வெகு நீளம். பொதுவாகவே இந்தியர்கள் மேலே வெள்ளை நிறம், கீழே ப்ளூ நிறம் கொண்ட haiwai chappal எனப்படும் ரப்பர் செப்பலை பயன்படுத்தி வருகிறோம். இந்தியாவில் இந்த செருப்பின் விலை ரூபாய் 100 என்ற அளவிலே இருக்கும். இதனால் சாதாரண மக்களும் இந்த செருப்பை அதிகமாக பயன்படுத்தி வருகின்றனர். இந்த செருப்பு இந்தியாவில் மிகவும் குறைந்த விலையில் கிடைக்கும் என்பது பலருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் சவுதி அரேபியாவில் haiwai செருப்புகள் ரூபாய் 1 லட்சத்திற்கு அதிகமான விலையில் விற்கப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றன. சவுதி அரேபியாவில் இந்த செருப்புகள் கண்ணாடி பெட்டிக்குள் வைக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுகின்றன. இது தொடர்பாக வெளியாகி வைரலாகி வரும் வீடியோவில் கையுறை அணிந்த கடையின் ஊழியர் ஒருவர் ஒரு ஜோடி காலணிகளை வெளியே எடுத்து கண்ணாடி மேசையில் வைத்து வாடிக்கையாளருக்கு காட்டினார். இதன் விலை 4500 ரியால்கள் என்று கூறப்படுகின்றன. அதாவது இது இந்திய மதிப்பில் ரூபாய் 1,00,305 ஆகும். ஊழியர் இந்த செருப்பினுடைய சிறப்பு அம்சங்களை வாங்குபவருக்கு எடுத்து காட்டுவதை காண முடிந்தது. இந்த ரப்பர் மிகவும் மென்மையாக இருக்கும், உங்கள் காலில் போடும் பொழுது நன்றாக இருக்கும் என்று கூறுகிறார். இருப்பினும் இந்த விலைக்கு இந்த செருப்பா என நெட்டிசன்கள் பலரும் கேள்விகளை எழுப்பி வருகிறார்கள். ரிசி பாக்ரி என்பவர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் இந்த வீடியோவை பகிர்ந்துள்ளார். இதற்கு இணையவாசிகள் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ மிகவும் வைரலாகி கொண்டு இருக்கும் நிலையில் இந்தியர்கள் பலரும் இந்தியர்களான நாங்கள் இந்த செருப்புகளை கழிப்பறை காலணிகளாக பயன்படுத்துகிறோம் எனவும், என்னங்க எங்க ஊரில் இந்த செருப்பு மிகவும் குறைவான விலைதான் எனவும் கலாய்த்து வருகிறார்கள். இந்தியாவில் 60க்கு இந்த காலணிகளை நீங்கள் வாங்க முடியும் என்றும், இன்னொருவரே சவுதியில் ஊழல் அதன் உச்சத்தில் இருக்கிறது என்றும், இந்தியாவின் சில பகுதிகளில் நாங்கள் 30க்கு கூட இதை வாங்குகிறோம் என்றும் உள்ளனர். இந்தியர்கள் அனைவரும் 1 லட்சம் மதிப்பிலான காலணிகளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் பெருமை என கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.